ஆட்சி காலத்துல யுபிஏ ஒன்று இரண்டு பத்தாண்டு கால ஆட்சி காலத்துல இல்லையா பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்தார்கள் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு எதையும் விட்டு வைக்கிறீங்க மேலே இருக்கக்கூடிய அலைக்காட்டு அலவரிசை காட்டில் இருந்து நிலக்கரியில் இருந்து அவர்கள் எதையும் விட்டு வைக்காமல் காரணம் அது ஆட்சி இல்லைங்கன்னா ஒரு பத்து கட்சிகள் ஒன்றாக இணைந்த ஆட்சிக்கு வந்தார் பத்து கட்சிகளுக்கு எந்த விதமான கொள்கையும் இல்லை

காங்கிரசுக்கு தனி பெரும்பான்மை இல்லை காங்கிரஸ் ஆட்சி எல்லாம் இதை போன்ற கட்சிகளை நம்பி இருந்தது அதனால் எல்லோரும் ஊழல் செய்ய ஆரம்பித்தார் அடுத்து முறை நாம் வருவோமா தெரியாது இருக்கிற வரை மக்களுடைய பணத்தை சுரண்டி விட்டு செல்வோம் என்று இந்திய வரலாற்றிலே அதுவரை பார்க்காத ஒரு ஊழல் ஆட்சியை காங்கிரஸ் பத்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி நான்கில் இருந்து வரைக்கும் பார்த்து இல்லையா முப்பது ஆண்டு கழித்து சொன்னார் முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பிறகு எதுக்கு நீங்க வெளிநாடு போகணும் எதுக்கு நீங்க போனீங்க சொல்லு புது வீடு புது வீட்டுல கிரகப்பிரவேசம் பிரவேசம் பண்ணியாச்சு அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயா கிளம்பி நான் புது வீடு கட்டுறதுக்கு சாமான வாங்க போறேன் இது பொய்ய யாராவது நம்புவோமா ஜப்பானுக்கு சிங்கப்பூருக்கு போகும் நான் முதலீட்டை கொண்டு வருவதற்காக அவங்களுக்கு இன்விடேஷன் கொடுக்க போறேன் சரி பரவாயில்ல நீ சொல்றது பொய்யாக இருந்தாலும் கூட பரவாயில்ல ஏத்துக்கோ முதலீடாக்கு நடவடிக்கை இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஊர் அது மட்டும் இல்லை செவ்வாறு மாலையில் இருந்து எத்தனை ஆறு பாடுங்க செய்யாறு ஆழ்நி ஆறு கமண்டல நாகநதி ஆறு மிருகண்டா நதி எத்தனை ஆறு ஆனா இந்த பகுதி வளர்ச்சி பகுதியான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க இவ்வளவு வசதிகள் இருந்து இவ்வளவு சுற்றுலா இருந்து இவ்வளவு இயற்கை வளங்கள் குறித்தும் கூட

தமிழகத்திலே பன்னிரண்டு இடத்துல எனக்கு மூன்றாவது தலைமுறை அமைச்சர்கள் அவர் எம்எல்ஏக்கள் அல்லது எம்பிக்கள் இருக்கிறார் சென்னை தமிழகத்தினுடைய மாநகரத்தை பாருங்க ஒரு மாநகரம் வேகமாக வளர்ந்தால் தான் அந்த மாநிலம் வளரும் சென்னையுடைய மாநகரத்தை பாருங்க தென் சென்னையுடைய எம்பி யாருங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் தமிழச்சி தங்கப்பாண்டியன் யாரு நம்மா இதற்கு முன்பு மந்திரியாக இருந்த தங்கப்பாண்டியன் அவங்க பொண்ணு தமிழச்சி தங்கபாண்டியனுடைய சகோதரி யாரு தமிழகத்தினுடைய நிதிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரே குடும்பத்தில் நிதியமைச்சர் அண்ணன் தென் சென்னை எம்பி தங்கச்சி அப்பா முன்னாள் அமைச்சர் அப்படியே தென் சென்னையிலிருந்து மத்திய சென்னைக்கு போனீங்கன்னா யாரு மத்திய சென்னை தோழி பிரயாணி மாறன் நெருசி மாறன் அவருடைய பையன் கலைஞர் கருணாநிதி அவருடைய குடும்பம் கருணாநிதி மாறன் அவருடைய சகோதரன் அப்படியே மத்திய சென்னையிலிருந்து வட சென்னைக்கு போனா வடசென்னையினுடைய எம்பி யாருங்கம்மா வடச்சென்னையில் எம்பி கருணாநிதி வீராசாமி ஆர்காட்டு வீராசாமி அவருடைய பையன்

ஒரு பரீட்சை வராது பதினோரு மாசமா குரூப் நான்கு படிச்சு ரிசல்ட் இல்ல ஆனா இவருங்க எந்த படிச்சு இல்லாம ஒரு குடும்பத்துல துறைந்தோம் என்கிற ஒரே காரணத்துக்காக அரசியலை குடும்பத்திருக்கிறார்கள் அதை பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி அவர்கள் அணியோடு வெடிக்கப்படும்